வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தை election commission of India அப்படின்னு தான் இந்த நாள் வரையிலும் இந்திய மக்கள் அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினத்திலிருந்து இந்திய மக்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தை எப்படி அழைக்கிறார்கள் தெரியுமா? மோடி செலெக்ஷன் கமிஷன் என்று. எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், பீகார்ல வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்வதற்காக மோடி செலக்ட் செய்து வைத்திருக்கக்கூடிய மோடி செலெக்ஷன் கமிஷனை சார்ந்தவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள், நிர்பந்தம் கொடுக்கிறார்கள் என்று ஏராளமான அரசு அதிகாரிகள் அந்த வேலையை விட்டே ஓடி இருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமாக ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அதை பற்றி பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய மோடி குறித்த ஒரு வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை முதலில் பாருங்கள்.
राजनीति में सबसे बड़ी प्रॉब्लम पता है क्या होती है? क्या होती है? हाँ नहीं, नरेंद्र मोदी कोई बड़ी प्रॉब्लम नहीं है। मैं आपको बता रहा हूं, ये आपने अपने सिर पे चढ़ा रखा है, कोई प्रॉब्लम नहीं। ये जो मीडिया वाले हैं इन्होंने बना रखा है, इसका गुब्बारा बनाया, कोई प्रॉब्लम नहीं। पहले तो मैं मिला नहीं था, अब 2-3 बार मैं मिल भी लिया हूं, बात समझ गया हूं मैं, कुछ नहीं उसमें। शो पूरा शो है, दम नहीं है, बता रहा हूं। आप लोग मिले नहीं हो, मैं मिला हूं, बैठा हूं कमरे में। तो मेरा कहना है कि सबसे बड़ी प्रॉब्लम होती है राजनीति में जो व्यक्ति अपनी शक्ति को ही नहीं समझता है।
ராகுல் காந்தி சொல்வது எவ்வளவு உண்மை இல்லையா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை விலைக்கு வாங்குறாங்க, சிபிஐயை விலைக்கு வாங்குறாங்க, இடியை விலைக்கு வாங்குறாங்க, எல்லாத்தையும் விலைக்கு வாங்குறாங்க. ஆனா நம்ம பொத்திக்கிட்டு இருக்கிறோம், இந்திய மக்கள் பொத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. நம்மிடம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்கு RSS மோடியும் வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே நொடியில் இந்தியர்களாகிய நம்முடைய ஒற்றுமை இருந்தால் இதெல்லாம் நடக்குமா? மோடி ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அவர் ரொம்ப பாவம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ஒற்றுமையை நாம் எப்படி உருவாக்குவது? இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் மோடியினுடைய ஆட்சியில், RSS ஆட்சியில் நடக்கும் போதும் நம்ம எல்லாம் பேசாம இருக்கிறோம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. இப்போ நேற்றைய தினம் பீகார்ல இருந்து ஒரு தகவல் வருது. இவ்வளவு திடுதிடுப்புன்னு சீக்கிரமாக பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் ஏறத்தாழ 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள் வாக்காளர் பட்டியலிருந்து.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு தொகுதிக்கு ஏறத்தாழ 23,000 பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்க உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சட்டமன்ற தொகுதியில வாக்கு வித்தியாசம்லாம் எவ்வளவு, ஒரு 2000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுறது, 1000 வாக்குகள் வித்தியாசத்தில். அதனால 1000 வாக்குகள் அப்படிங்கிறது கூட ஒரு சட்டமன்ற தொகுதியில ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஏறத்தாழ 23,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை தேர்தல் ஆணையம் நீக்கி மோடிக்கு சேவை செய்திருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்திருக்கிறது. இப்ப இந்த நேரத்தில் தான் இதைவிட மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பீகார்ல இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்வதற்கு அரசு அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் நியமனம் செய்திருந்தார்கள். அப்படி நியமனம் செய்த அதிகாரிகளில் பல பேர் எங்களை அவங்க நினைக்கிற மாதிரி, அவங்க யாரு, எஜமான் நினைக்கிற மாதிரி, தேர்தல் ஆணையத்தினுடைய எஜமான் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எஜமான் நினைக்கிறத தேர்தல் ஆணையம் எங்க வழியாக செயல்படுத்தணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இவங்க சொல்ற மாதிரி வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வேலை செய்ய பிடிக்கலன்னா எங்களுக்கு நிர்பந்தம் கொடுக்கறாங்க, எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறாங்க, அதனால நாங்க ராஜினாமா செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான அரசு அதிகாரிகள் தொடர்ந்து ராஜினாமா செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. அதுல ராஜினாமா செய்த ஒருவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன செய்யறார், என்ன சொல்றார் அப்படின்னா, முறைகேடு செய்ய நிர்பந்திக்கிறார்கள், இதற்கு மறுத்தால் 24 மணி நேர வேலை வழங்கி மன ரீதியாக அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்று அவர் கூறியிருப்பதாக செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே பல அரசு அதிகாரிகள் இதுல போய் நம்ம வேலை செஞ்சா நாளைக்கு அது நமக்கு பெரிய பிரச்சனை, நம்ம நேர்மை இல்லாதவர்களாகி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே விருப்ப ஓய்வு வாங்கிட்டு போயிருக்கிறாங்கிற அதிர்ச்சிகரமான தகவலும் இன்றைக்கு பீகார்லேருந்து வெளிவந்திருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அதாவது election commission of India என்றுதான் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தை நாமெல்லாம் இந்தியர்களாகிய நாமெல்லாம் அழைத்து வந்தோம். ஆனால் இன்றையிலிருந்து இந்திய மக்கள் அழைக்கிறார்கள் election commission of India அல்ல, மோடி செலக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாருங்க? ராகுல் காந்தி சொல்றாரு, ஒரு தொகுதியில குறிப்பா நீங்க மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் எடுத்துங்க, பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கிருந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியாது. அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களா? இல்லை. ஏன் அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்றோம்? வயது வந்து வாக்களிப்பதற்கு உரிமையானவர்களுடைய எண்ணிக்கையை விட கூடுதலான நபர்கள் மகாராஷ்டிரா தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படின்னா இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை பல காலமாக ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறார். அதான் நடந்து முடிஞ்சிருச்சு இல்லை, இனி எந்த மாதிரிலாம் நடக்காம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு தான் இப்போ ஒரு புதிய திட்டம் என்ன, வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணுறது. ஏன்னா இனி அது பண்ண முடியாது. அது பண்ணால் ராகுல் காந்தி பிடிச்சிட்டார், இனி இது பண்ண முடியாது. அப்போ புதுசாக என்ன பண்ணலாம்? மோடிக்கு எப்படி சேவை செய்வது, ஆர்எஸ்எஸ்க்கு என்ன எப்படி சேவை செய்வது, அப்போ இப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு வருகிறார்கள். அதற்கு தான் ராகுல் காந்தி தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் தப்பிச்சிடலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இப்போ உங்ககிட்ட பதவி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதனால் தப்பிச்சுக்கலான்னு நினச்சிங்கன்னா அது நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் குற்றவாளிகளாக மாற்றப்படுவீர்கள். நீங்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவீர்கள். நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்கள் என்பது இந்திய சமூகத்திற்கு தெரிய வரும். எங்கள் கைகளில் எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்கிறது அப்படின்னு ஏன் தொடர்ந்து நம்முடைய ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்கிறாரு? ஏன் இன்றைக்கு ஆர்ஜேடி என்ன சொல்லுது? தெளிவாக சொல்கிறார்கள், நாங்கள் வந்து தேர்தலை, பீகார் தேர்தலை புறக்கணிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. உடனே மோடி பக்தர்களும் மோடியும் சேர்ந்து என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, ஆர்ஜேடிக்கு பயம், எலெக்ஷன் நிற்கிறதுக்கு பயம் அப்படின்னு. நான் ஒன்றே ஒன்று மட்டும் மோடியை பார்த்து கேட்குறேன், எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்குறேன். அதாவது இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலில் இருந்த பெயர்கள், இன்றைக்கு 65 லட்சம் பேரை நீக்கி இருக்கிறீங்க இல்லையா, இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தவர்கள் ஓட்டு போட்டு தானே கடந்த முறை பீகாரில் மோடியும் நிதிஷ்குமாரும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா தேர்தல் ஆணையத்தால்? இப்போ என்னப்பா நடக்குதுங்க? இங்கே என்ன நடக்குது, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? அப்போ தான் இப்போ தான் ராகுல் காந்தி சொன்ன அந்த முதல் வீடியோ வருது. நம்மக்கிட்ட ஒத்துமை இல்லை. மோடி ஒன்றும் அவ்வளோ பெரிய இது இல்லை, ஆர்எஸ்எஸ் ஒன்றுமே கிடையாது. அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அவன் வேலை செய்வான், அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனுடைய ஐடியாலஜிக்காக அவன் உயிர் கொடுத்து வேலை செய்வான். ஆனால் நம்மிடம் ஒற்றுமை இருந்தால் அதை உடைத்து நொறுக்க முடியும். அந்த ஒற்றுமை இல்லாமலாக்க அவன் பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கான். அதையெல்லாம் மீறி நம்ம ஒற்றுமையாக இருந்தால் இந்த திட்டங்களெல்லாம் நடக்காதுங்க. மோடி மாதிரியே ஒரு ஆள்லாம் தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறதுங்கிறது எந்த நாட்டிலையாவது நடக்குமா? மோடி மாதிரி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு ஆள் உலகத்தில் எங்கேயாவது தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் வர முடியுமாங்க? வரவே முடியாது. இப்போ மோடி ஏன் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் ஏன் இங்கே நம்ம நாட்டில் தொடர்ந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்துக்கிட்டே இருக்கு? நேர்மையாக வர முடியாதுங்க, வரவே முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.